பீட்ரூட்டின் முக்கிய நன்மை என்ன? பீட்ரூட் மற்றும் அதன் சாறு உடற்பயிற்சியின் போது உங்கள் இதயம் மற்றும் நுரையீரல் சிறப்பாக செயல்பட உதவுகிறது. பீட்ஸிலிருந்து நைட்ரிக் ஆக்சைடு உங்கள் தசைகளுக்கு இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது. சில விளையாட்டு வீரர்கள் தங்கள் செயல்திறனை மேம்படுத்த உடற்பயிற்சி செய்யும் போது பீட்ரூட் சாப்பிடுவார்கள் அல்லது பீட்ரூட் ஜூஸ் குடிப்பார்கள். பீட்ஸில் ஃபோலேட் வைட்டமின் பி ஒன்பது நிறைந்துள்ளது. இது செல்கள் வளரவும் செயல்படவும் உதவுகிறது. பீட் பக்க விளைவுகள் உள்ளதா? பீட்ஸின் ஒன்பது ஈர்க்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள். தினமும் சிறிதளவு பீட்ரூட்டை சாப்பிடுவது எந்த தீங்கும் செய்ய வாய்ப்பில்லை. ஆனால் அதிக அளவு உட்கொள்வது குறைந்த இரத்த அழுத்தம், சிவப்பு அல்லது மற்றும் மலம் மற்றும் ஊட்டச்சத்துக்களுக்கு உணர்திறன் உள்ள எவருக்கும் செரிமான பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். சோயா துண்டுகள் ஆரோக்கியமானதா? எடை இழப்புக்கு உதவுதல், இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துதல், புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுப்பது, பெண்களின் ஹார்மோன் சமநிலையின்மையை ஒழுங்குபடுத்துதல், ஆஸ்டியோபோரோசிஸ் அபாயத்தை தடுப்பது, இருதய நோய் அபாயத்தை குறைத்தல் போன்ற பல வழிகளில் சோயா துகள்கள் மிகவும் நன்மை பயக்கும். சோயா சங்க்ஸ் புரதமா அல்லது கொழுப்பா? சோயா சங்க்ஸ் ஊட்டச்சத்து நன்மைகள் மற்றும் எளிதான சமையல் வகைகள். சோயாவில் பாலிஅன்சாச்சுரேட்டட் கொழுப்புகள், புரதங்கள் மற்றும் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் நிறைந்துள்ளன. நூறு கிராம் சமைக்கப்படாத சோயா துகள்களில் முன்னூற்று நாற்பத்து ஐந்து கலோரிகள், ஐம்பத்தி இரண்டு கிராம் புரதம், பூஜ்ஜியம் கிராம் மொத்த கொழுப்பு, முப்பத்து மூன்று கிராம் கார்போஹைட்ரேட் மற்றும் முப்பத்து மூன்று கிராம் கார்போஹைட்ரேட் மற்றும் பதிமூன்று கிராம் உணவு நார்ச்சத்து உள்ளது. அவை கால்சியம் மற்றும் இரும்புச்சத்து நிறைந்துள்ளன. அதே நேரத்தில் உடலுக்கு கூடுதல் சர்க்கரை அல்லது சோடியம் வழங்காது. தயவு செய்து ஆதரவை பதிவு செய்து A K zero one zero five சேனலை பின்தொடரவும். நன்றி.